இப்போ யார் வேர் விடுவார்கள், வேர் விடுகிறவர்களுடைய பலன் என்ன என்பதை குறித்து ஒரு 5 குறிப்புகளை நான் சொல்றேன். ஒரு 5-6 குறிப்பு. முதலாவது 2 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். 2 ராஜாக்கள் 19:30, நீதிமொழிகள் 2 ராஜாக்கள் 19:30. யூதா வம்சத்தாரில்
தப்பி மீந்திருக்கிறவர்கள்
தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி, இங்க பாருங்க, வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள்.
மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள்.
எங்க வேர் பற்றணும்? கீழே வேர் பற்றணும், மேலே கனி கொடுப்பார்கள்.
மீதியாயிருக்கிறவர்கள் எருசலேமிலும்
மீதியாயிருக்கிறவர்கள் எருசலேமிலும் தப்பினவர்கள் சீயோன் மலையிலும் இருந்து புறப்படுவார்கள்.
தப்பினவர்கள் சீயோன் மலையிலும் இருந்து புறப்படுவார்கள்.
இப்ப என்ன சொல்லுதுன்னா, தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற யூதா, மீந்திருக்கிற யூதா, மீந்திருக்கிற யூதான்னா கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகள். இந்த சபையில யாரெல்லாம் மீதியா இருக்கிறீர்களோ, கர்த்தரை நம்பி உண்மையிலே இந்த சபை எனக்கு போதும், இங்கே நான் நன்றாக வேர் பற்றி வாழ விரும்புகிறேன் என்று சொல்லி நீங்க கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளாக இந்த இடத்துல நிலைச்சிருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை வேர் பற்ற வைத்து மேலே கனி கொடுக்க வைப்பார். அல்லேலூயா. கீழே வேர் பற்றுவீர்கள், மேலே கனி கொடுப்பீர்கள். அப்போ உங்கள் மேல கர்த்தர் சந்தோஷமாய் இருப்பார். அல்லேலூயா. இரண்டாவது வசனத்தை நாம் படிக்கலாம். ஏசாயா 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஏசாயா 26:7, சாரி 27:6.
யாக்கோபு வேரூன்றி
யாக்கோபு வேர் ஊன்றி,
யாக்கோபு வேர் பற்றி
யாக்கோபு வேர் பற்றி, என்ன ஊன்றிங்கிற வாயில வந்ததெல்லாம் வருதா? யாக்கோபு வேர் பற்றி
இஸ்ரவேல் பூ காய்த்து
இஸ்ரவேல் பூ
பூத்து காய்த்து
பூ பூத்து காய்த்து
உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்.
உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். இங்க பாரு. கண் தெரியலையா? மறுபடியும் யாராவது ஒருத்தர் படிங்க.
யாக்கோபு வேர் பற்றி,
யாக்கோபு வேர் பற்றி,
இஸ்ரவேல் பூத்து காய்த்து,
இஸ்ரவேல் பூத்து காய்த்து
உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்.
உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும். அல்லேலூயா. இதுல இன்னொரு வசனம் சொல்லுது, யாக்கோபு முதல்ல என்ன பார்த்தோம்? யூதா. யூதா என்ன செய்யும்? கீழே வேர் பற்றி மேல கனி கொடுக்கும். இப்ப யாக்கோபை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, அவர் வேர் பற்றி மேலே பூத்து காய்த்து, பல ஆசீர்வாதங்கள் பூத்து காய்த்து. இது தனக்கு மாத்திரம் இல்ல, உலகத்தையே பல நாள் நிரப்புகிற நாட்கள் வரும். இந்த சபைக்கு நான் சொல்ற வாக்குத்தத்தம், இந்த சபை ஒரு யாக்கோபா இருக்குமானால், யாக்கோபுனா தேவனுடைய ஜனம். அல்லேலூயா. யாக்கோபாக நீங்க இருப்பீங்கன்னா, நீங்க இந்த இடத்துல தேவனுடைய ஜனமாக விளங்குவீர்கள் என்றால், நீங்க வேர் பற்றி மேல பூத்து காய்ப்பீங்க, பூத்து காய்ப்பீங்க. உங்க பூ உதிராது. அல்லேலூயா. அப்படின்னா உங்களுடைய புகழ் மாறாது. காய்ப்பீர்கள். காய்க்கிறதுனா என்னது? காய்கள் உதிராது. நல்ல பலன் தரக்கூடிய காய், கனி தரக்கூடிய காய்கள். அடுத்தது உலகத்தையே பல நாள் நிரப்புகிற சபையாக கர்த்தர் இதை மாற்றுவார். அல்லேலூயா. நீங்க ஒழுங்கா இருந்தா, நீங்க இந்த இடத்துல சரியான முறையில வேர் ஊன்றி வேர் பற்றி பூத்து காய்த்தீர்கள் என்றால், நீங்க உலகத்தையே பல நாள் நிரப்புகிற விசுவாசிகளா இருப்பீங்க. இப்போ உங்களை கொண்டு ஒரு ஆத்துமா ஆதாயப்படுத்த வக்கில்லாம இருக்கலாம். நீங்க ஒரே ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்துறதுக்கு முடியாம இருக்கலாம். ஆனா நீங்க யோசிக்கணும், நான் என் சபைய ஆத்துமாக்களால நிரப்பணும்னு நீங்க என்னைக்கு யோசிக்கிறீங்களோ, அந்த அறிவு உங்களுக்கு என்னைக்கு வருதோ, நீங்க வேர் ஊன ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா. இந்த சபை வளரணும், இந்த சபையில என்னுடைய சொந்த பந்தமெல்லாம் ஆராதிக்கணும், அவரை நாம உட்கார்ந்து மகிமைப்படுத்தணும், அவரை துதிக்கணும், என் பிள்ளைகளெல்லாம் கர்த்தரை தேடணும், என் குடும்பம் என் புருஷன் கர்த்தரை தேடணும், என்னுடைய பிள்ளைகள் கர்த்தரை தேடணும்னு நீ என்னைக்கு யோசிச்சு அவர்களை கொண்டு வர பிரயாசப்பட ஆரம்பிச்சிட்டியோ, அன்னைக்கு இந்த சபையில நீ நாட்டப்படுகிறாய்ன்னு அர்த்தம். உன் வேர் கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பா நீ உன்னை காய விட மாட்டார் கர்த்தர், உனக்கு பட்டு போக விட மாட்டார். உன்னை அந்த வேரை கொண்டு போனனால இந்த வேரை அப்படியே தண்ணியில கொண்டு விட்டுருவார். ஆமென், அல்லேலூயா. ஒரு மரம் இருந்தது. அந்த மரம் நீண்ட காலமாக ஒரு இடத்துல இருக்கு. சுத்திலும் எங்கேயுமே மரம் இல்லை. அந்த மரம் மாத்திரம் பயங்கர நிழல் கொடுத்து பயங்கரமா காய் காய்த்து கொண்டே இருக்கு. அப்ப இந்த ரகசியம் என்ன என்று பலரும் பார்க்கிறாங்க. அப்ப அதுக்கு சில விஞ்ஞானிகள்லாம் வந்து பார்க்கறாங்க, சுத்திலும் வெப்பலா இருக்கு, ஒரே வெப்பக்காடா கிடக்கு, மணலா இருக்கு, இந்த மரம் மாத்திரம் எப்படி இவ்வளவு செழிப்பா நிக்குது என்று ஆராய ஆரம்பித்தார்கள். அல்லேலூயா. அதற்காக கீழே அதனுடைய ஆணி வேரை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தோண்டி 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 அதனுடைய கால்வாயை எடுத்துக்கொண்டே போகிறார்கள். வேர் போயிட்டே இருக்கு. போற வழியெல்லாம் இவங்க கால்வாயை எடுக்கிறாங்க. அதை அழகா சுற்றி சுற்றி ஆழமா போய் குறிப்பிட்ட மலைகளை எல்லாம் அந்த பாறைகளை எல்லாம் தள்ளிக்கிட்டு குடஞ்சிக்கிட்டு உள்ள போகுது. இவங்க அந்த பாறைகளை எல்லாம் தள்ளி தள்ளி போறாங்க. உள்ள போய் பார்த்தா ஒரு சரியான நீரூற்று அங்க ஊத்திக்கிட்டே இருக்கு தண்ணி. அல்லேலூயா. அந்த நீரூற்றுக்குள்ள இதனுடைய பக்க வேர்கள்ல மிக முக்கியமான ரெண்டு வேர்கள் அங்க போய் அதுக்குள்ள கிடக்குது. அந்த வேர் உள்ள வச்சுக்கிட்டு அங்கிருந்து இழுத்து சப்ளை பண்றதை கண்டுபிடிச்சாங்க. அப்பதான் தெரியுது இது எவ்வளவு பலமா இந்த பாறைகளை உடைச்சி தண்ணீர் இருக்கிற இடத்தை தேடி இந்த வேர் போய் அங்க விட்டுருக்குமானா. பத்திரம் ஒண்ணு தூங்காதீங்க, இங்க பாருங்க, என்ன பாருங்க, அசந்து ரொம்ப தூக்கம் கொண்டு போகுது எனக்கு தெரியுது. அல்லேலூயா. சரி, நல்லா உட்கார்ந்துருந்தா நான் இப்ப என்ன சொன்னேன்னு சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா. இப்ப வேற குடஞ்சிக்கிட்டே என்ன செய்யுது? அந்த வேரு அந்த பாறையை குடஞ்சி அந்த கல்லெல்லாம் தள்ளிக்கிட்டு போய்கிட்டு போயிருக்குது. போய் தண்ணிக்குள்ளேயே தன் வேரை முழுகடித்து அது அப்படியே அந்த தண்ணியை இழுத்து செழிப்பை கொடுக்குது. இப்ப இது காய்ச்சி போகுமா? இது கனி காய் இல்லாம இருக்குமா? இதே போல உங்க விசுவாச வாழ்க்கை, நீங்க ஆண்டவரை நம்பி வந்த வாழ்க்கை, நீங்க என்ன செய்யணும்? சபையில நீங்க நல்லா வேரூன்றி எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு ஊர் தடைகள் இருந்தாலும், எவ்வளவு சாதி பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு உங்களுக்கு தேவைகள் இருந்தாலும் உங்க வேரை ஆழப்படுத்திக்கிட்டே போங்க. கர்த்தர் உங்களுடைய வேரை தண்ணீர் உள்ள இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவார். அல்லேலூயா. அங்க போவதற்கு, அந்த வேறு தண்ணீர் உள்ள இடத்தை அடைவதற்கு கொஞ்சம் கொஞ்சமா பலப்பட்டு வேறு எல்லாத்தையும் உடைத்து கொண்டு போகுது. அதே போல உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அடித்தளம் மிக உறுதியா இருக்கும் போது உங்களை ஆசீர்வாதம் தேடி வந்து உங்களை செழிப்பாங்க. நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லேலூயா. நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீதிமொழிகள் 12:12 சீக்கிரம் படிங்க.
துன்மார்க்கன் துஷ்டருடைய வலையை விரும்புகிறான்.
துன்மார்க்கன் துஷ்டருடைய வலையை விரும்புகிறான், நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும்.
நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும்.
அல்லேலூயா. நீதிமானுடைய வேரே கனி கொடுக்குமா? நீதிமானுடைய வேரே கனி கொடுக்கும். சரி, வேர் கனி கொடுக்குமா? வேர் கனி கொடுக்குமான்னு கொடுக்குமா? பாத்துருக்கீங்களா? வேர்ல கனி இருக்குமா? அஞ்சலி, அஞ்சலி இரு, வேர்ல கனி இருக்குமா அஞ்சலி? இருக்காது. அல்லேலூயா. கன்னியாகுமரிக்கு வாங்க, வேர்ல கிடக்கும் பழம், பலாப்பழம். அல்லேலூயா. வேர்ல 4 பலாப்பழம் இருக்கும். வேர் பழம்னு சொல்லுவாங்க. அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதை பார்த்தாலே வேர்ல காய் வச்சிருப்பாரு. வேர்லயே அது எப்படி பூக்குதுன்னு தெரியல, எப்படி காய்க்குதுன்னு தெரியல. வேர்ல பார்த்தா அவ்வளோ அவ்வளோ பெரிய பழம் இருக்கும். அதே போல உன் வாழ்க்கை கர்த்தருக்குள்ள நாட்டப்பட்டால், நீ நீதிமானா இருந்தால், நீதிமான் யாரு? கிறிஸ்துவை முழுமையா ஏற்றுக்கொண்டு ஞான ஸ்நானம் பெற்று அவருடைய அபிஷேகத்தை பெற்று அவருக்கு கட்டுப்பட்டு வாழுகிறவர்கள் தான் யாரு? நீதிமான்கள். அவருடைய நீதியின் வழியிலே நடக்க பிரயாசப்பட்டு பிரியப்பட்டு வாழுகிறவர்கள் எல்லாம் நீதிமான்கள். நீதிமான்களுடைய வேர் என்ன செய்யும்?
கனி கொடுக்கும்.
கனி கொடுக்கும். அது மரத்தினால கிளைகள்ல மட்டும் இல்ல கனி, வேர்லையும் கனி கொடுக்கும். நீ அப்படிப்பட்ட வாழ்க்கையை, ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை நீ அடையணுமானா உன் வேர் எங்க இருக்கணும்? சபையில உறுதியா இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. உன் வேறு சபையில உறுதியா அடியில நல்ல அடித்தளமா போடும். சொல்றேன். ஏசாயா, சாரி, எரேமியா 17:8. எரேமியா 17:8. ஒருவர் கொலோசியர் 2:6. எரேமியா 17:8 எடுத்துட்டீங்களா?
அவர் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும்
அவர்கள் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும்
கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும்
கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும்
உஷ்ணம் வருகிறதை காணாமல்
உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும்
இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும்
மழை தாழ்ச்சியான வருஷத்திலும்
வருத்தமின்றி தப்பாம கனி கொடுக்கிறதுமான
வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான்.
மரத்தை போல இருப்பான்.
யாரு? நீதிமான், தேவனுடைய பிள்ளை. இங்க பாருங்க, அது எப்படி சொல்லுது வசனம்? மறுபடி தொடர்ச்சி ஆரம்பம் எப்படி இருக்கு படிமா?
மேல மேல பார்க்கணும்.
அதேதான்.
அவர் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும்.
இங்க பாருங்க, ஆண்டவர் சிலரை தண்ணீர் அண்டையிலேயே கொண்டு போய் நாட்டுறாரு. இந்த சபை உனக்கு தண்ணீர் ஊற்று, தண்ணீர் உள்ள இடம். இந்த சபையை விட்டு நீ வெளியில போனீங்கன்னா தண்ணி இல்லை. ஆண்டவர் உன்னை எங்க நாட்டுறாரு? தண்ணீர் உள்ள இடத்துல நாட்டுறாரு. அப்படின்னா என்ன தண்ணீர்? ஜீவ தண்ணீர். ஜீவ தண்ணீர்னா என்னது? தண்ணி நல்லா குடிச்சோம்.
ஜீவ தண்ணீர்னா என்னது? ஆண்டவருடைய வசனம். உனக்கு என்னைக்காவது இங்க சபையில செய்தி குறைஞ்சிச்சா? எனக்கு நல்ல செய்தி கிடைக்கலன்னு யாரெல்லாம் சொல்றீங்க? எனக்கு இந்த சபையில வந்தா ஆண்டவருடைய வார்த்தை நல்ல வார்த்தை கிடைக்கல, பாஸ்டர் பேசுறது எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு நாளும் நான் நல்ல வார்த்தை கேட்டு போனதில்லைன்னு சொல்றவங்க கை தூக்கி காட்டுங்க. நான் ஒரு நாள் கூட நல்ல வார்த்தை கேட்டதே இல்லை. இந்த சபையில எனக்கு ஒரு நாளும் நல்ல வார்த்தை கேட்டது கிடைச்சதே கிடையாது. நான் நல்ல வார்த்தை கேட்டே வருஷ கணக்காத்துன்றவங்க தயவு செய்து கை தூக்கி காட்டுங்க. புரியுதா? நீங்க சொல்லுங்கப்பா, ஆண்டவருடைய வார்த்தை வாரம் வாரம் எனக்கு ஏற்றது போல என்னுடைய ஆத்மாவுக்கு என்று நல்ல புஷ்டியான வார்த்தை கிடைக்குதுங்கிறவங்க உண்மையான இருதயம் உள்ள உண்மையா கை தூக்கி காட்டுங்க. உண்மையிலேயே ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு கிடைக்குது, நான் ஆண்டவர் வார்த்தை கேட்டுட்டு தான் இங்க இருந்து போறேன், உண்மையிலேயே அது எனக்கு ஆறுதலும் மனசுக்கு நல்லா தான் இருக்கு அப்படிங்கிறவங்க இவ்வளவு பேர் இருக்கீங்கல்ல, கை கீழே போடுங்க. அல்லேலூயா. அப்போ இதுதான் நீரூற்று. நீரு அதாவது என்ன ஓரமா? நீரூற்று ஓரமாய், தண்ணீர் ஓரமாய் நடப்பட்ட பிள்ளைகள் நீங்கெல்லாம். இந்த சபை தண்ணீர் உள்ள சபை. நீங்க உங்களை கர்த்தர் இங்க தண்ணீர் இருக்கிற இடத்துல நட்டிருக்கிறது மட்டும் இல்ல, வாய்க்கால் ஓரமாய் வேர்களை விட்டுருக்கீங்க. வாய்க்கால் என்னது? உங்களுக்கு வரத்துக்கு நம்ம ஸ்தாபனம் எத்தனையோ கால்வாய் ஓரமாய்
கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிற.
வேர்களை விடுகிறது. கால்வா உங்களுக்கு இருக்குது. கால்வான்னா என்னது? இங்க பாருங்க, எங்களை போதிச்சு எங்களுக்கு ஆலோசனை சொல்லி சபையை இப்படி காப்பாத்தணும். இன்னைக்கு விஜயனுக்கு நீ விஜய சபைக்கு வரலன்னாக்கா நான் மட்டும் கேட்க போறது இல்லை, ஸ்தாபனம் கேட்கும். அவரை வட்ட போதகர் கேட்பார். ஞானராஜ் பக்கத்துல நம்ம கிளை ஊழியர் இருக்காரு, அவரு கேட்பார், ஏன் இது விஜயம் பிரதர் வரலையா? அப்ப என்ன இருக்கு சபைக்கு? கால்வாய் இருக்கு. சபைக்கு விசாரிப்பு. நமக்கு தண்ணி இல்ல, அப்படியே கால்வாய் வழியா தண்ணி அனுப்புறதுக்கு ஸ்தாபனம் இருக்கு. நமக்காக ஜெபம் பண்ணி உத்தரவாதம் பண்றதுக்கு ஸ்தாபனம், நமக்காக வட்ட போதகர், நமக்காக மாவட்ட போதகர், நமக்காக தலைமை போதகர், நமக்காக எத்தனையோ போர்டு மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. அல்லேலூயா. நம்ம சபைகள் வளரணும், ஆசீர்வதிக்கப்படணும்னு கன்னியாகுமரியிலிருந்து 5 பேர் கொண்ட குழு வந்து நம்ம சபைக்காகவும் வந்து ஜெப முகாம்ல ஜெபம் பண்ணாங்களா இல்லையா? எல்லாம் சொல்றது இல்லையா சாட்சி?
பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டு போனாங்களா? அப்ப நீங்க எங்க நட்டிருக்கீங்க? எங்க நடப்பட்டிருக்கீங்க? தண்ணீர் ஊற்றாண்டை, தண்ணீர் உள்ள இடத்துல நீங்க நடப்பட்டிருக்கீங்க. இதுல இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? மழைத்தாட்சியான வருஷங்களிலும் படிமா, உஷ்ணம் வருகிறது என்று காணாம.
உஷ்ணம் வருகிறதென்றதை காணாம
பாருங்க, இங்க பாருங்க, இந்த சபைக்குள்ள இருக்கும்போது உஷ்ணம் என்பது சோதனைகள், உஷ்ணம் என்பது வேதனைகள், உஷ்ணம் என்பது நம்முடைய ஆசீர்வாதத்தெல்லாம் அடிச்சுக்கிட்டு போற பேயினுடைய போராட்டங்கள், அவைகளெல்லாம் வருகிற காலங்கள் வந்தாலும் தப்பாமல் நீங்க கனி கொடுக்கிறவர்களா இங்க இருக்க போறீங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நாங்க இதை சொல்லித்தான் ஜெபிக்கிறோம். நீங்க இந்த சபையில இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு மழைத்தாட்சி காலங்களிலும் சரி, உஷ்ணம் வந்தாலும் சரி, பஞ்சம் வந்தாலும் சரி, நீங்க தப்பாம கனி கொடுப்பீங்க. படிங்க, படிமா. உஷ்ணம்
இலை பச்சையா இருக்கிறது.
பாருங்க, உஷ்ணம் வந்துருச்சு, மழை தாழ்ச்சி ஆயிடுச்சு, உஷ்ணம் வந்துருச்சு, தண்ணி இல்ல, இலை எப்படி இருக்கு?
இலை பச்சையா இருக்கிறது. வருஷத்திலும்
இலை பச்சையா இருக்கு.
மழைத்தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி
வருத்தம் இன்றி உங்க வாழ்க்கையில வருத்தம் இல்லாம
தப்பாம கனி கொடுக்கிறதுமான
நீங்க தப்பாம கனி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க.
மரத்தை போல இருப்பான்.
மரத்தை போல நீங்க இருக்கணுமானா இந்த சபையில நீங்க வேற விட்டுருக்கணும். இந்த சபை உங்களுக்கு வேறு விட்டு நீங்க வாழணும். இந்த சபைக்குள்ள வேறு இருக்கணும். வேறு இந்த சபை என்னது உங்களுக்கு? தண்ணீர் நிறைந்த இடம். இந்த சபை என்ன நிறைஞ்ச இடம்? தண்ணீர் நிறைந்த இடம். இங்கதான் கர்த்தர் உங்களை நட்டிருக்கார். உங்களுக்கு எந்த சிரமமும் வரப்போறதில்லை. வெளியில மழைத்தாட்சி வரலாம், உஷ்ணம் வரலாம், சோதனைகள் வரலாம், வறட்சி வரலாம். ஆனாலும் நீங்கள் வருத்தமின்றி தப்பாம கனி கொடுக்க கர்த்தர் நல்ல இடத்துல உங்களை ஊனி வச்சிருக்கார். புடுங்கின்னு போயிடாத. புடுங்கின்னு போறதுக்கு சிலர் இருக்காங்க இங்க. எனக்கு ஏற்கனவே ஆவியில பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த இடத்துல சொல்லிக் கொடுக்குற உபதேசங்கள், வார்த்தைகள்லாம் சில நேரங்கள்ல சபை விட்டு நம்ம போயிடலாமா, வேற இடத்துல போயிடலாமான்னு யோசனை பண்ற அந்த பேய் தன்மையெல்லாம் இங்க பலருக்குள்ள உருவாகிட்டு இருக்கு. பலர் வெளியே போயிட்டாங்க. அல்லேலூயா. வெளியே போய் வேர் இல்லாம கசக்கப்பட்டு எல்லாம் காஞ்சி போய் கிடக்கான். அது உணர்வு இல்லை. இன்னும் செத்து போற நாட்கள் தான் நெருங்கிடுச்சு. என்ன செத்து போறது? ஆவிக்குரிய வாழ்க்கையில செத்து போய் ஒண்ணுமில்லாம போற நாட்கள் நெருங்கிருச்சு. அவங்களுக்கு உஷ்ணமும் அவங்களுக்கு வறட்சியும் மழைத்தாட்சியும் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவன் அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சு இங்கே விட நல்லா இருக்கும்னு போனான்.
ஒன்னும் அவனுக்கு நடக்க போறது இல்லை. அல்லேலூயா. அன்பானவர்களே, கர்த்தருக்குள்ள இந்த சபைக்குள்ள நாட்டப்பட்டு நீங்க எந்த காலத்திலும் நல்ல நீரூற்றண்டையில இருக்கிற வேர்களை போல வாய்க்கால் உங்களுக்கு ஆழ்வாய் இருக்கு, உங்களுக்கு நல்ல தண்ணீர் இருக்கு, எல்லா விதத்திலும் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம வருத்தமும் இல்லாம கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையும் இங்க இருக்கு உனக்கு. இந்த சபையில இருக்கு. நீ இந்த இடத்தை விட்டு புடுங்கின்னு போகணும்னு மட்டும் என்ன செய்யாத, நினைக்காத. உன் வேறு எங்க இருக்கட்டும், நீ எங்க இருந்தாலும் உன் வேறு சபையில இருக்கட்டும். எந்த சபையில? கேட்டவரம்பாளையம் பூரண சுவிசேஷ பெந்தேகோஸ்தே சபையில உன் வேறு இருக்குமானால் கண்டிப்பா மழைத்தாட்சியான காலத்திலும் வருத்தம் வருகிற காலத்திலும் உஷ்ண காலங்களிலும் நீ வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்க கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஏன்னா இங்க உபதேசம் இருக்கு, சத்தியம் இருக்கு, உனக்கான உத்தரவாதம் இருக்கு. உனக்காக நாங்க எவ்வளவு பாடுபட்டாலும் உன் நிலையை நினைத்து ஜெபிக்கிற ஜெபம் இருக்கு. உனக்காக அனுதினமும் நாங்க பண்ற சோத்திரங்கள் இருக்கு. உன் பேரை நாங்க மனதுல சுமந்த ஜெபிக்கிற ஜெபம் இருக்கு. அல்லேலூயா. இதெல்லாம் உன்னை காக்கும். இன்னைக்கு அநேகர் கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் சொல்லுவாரு, நான் கல்யாணத்துக்கு எல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறப்ப பிந்தி தான் போவேன் அப்படிம்பார். ஏன் தெரியுமா? முந்தி போனோம்னா கூட்டத்தோட கூட்டமா ரொம்ப நெருக்கடியில போய் சாப்பிட்றது கஷ்டமா இருக்கும். ஆனா நெருக்கடிகள் எல்லாம் இல்லாம மெதுவா கடைசியா போய் உக்காந்தோன்னா அமைதியா ஆற அமர சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்பார். அல்லேலூயா. ஏன்னா கண்டிப்பா சாப்பாடு அங்க நிறைய இருக்கு, அவசரப்பட வேண்டிய அவசியமே இல்லைம்பார். அதே மாதிரி உன் வாழ்க்கையில இங்க வர்ற உனக்காக உத்தரவாதம் பண்ணுகிற எல்லா காரியமும் நிறைவா இருக்கு, ஒன்றும் பஞ்சம் இல்லை. நீ வெளியில போய் அங்க போய் இங்க போய் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு அங்க அது கிடைக்கும் இங்க இது கிடைக்குன்னு போன கடைசியில ஒன்றும் கிடைக்காது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்னும் ஒரு வசனத்தை படிச்சு ஜெபிக்க போறோம். கொலோசியர் 2:6. சீக்கிரம்.
ஆகையால் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேர்கொண்டவர்களாகவும்
ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேர் கொண்டவர்களாகவும்
அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும்
அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும் அவருக்குள் நடந்து கொண்டு நீங்கள்
அவருக்குள் நடந்து கொண்டு நீங்கள் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு ஸ்தோத்திரத்தோடே அதிலே பெருகுவீர்களாக.
போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு ஸ்தோத்திரத்தோடு அதிலே பெருகுவீர்களாக. அல்லேலூயா, அல்லேலூயா. இது உங்களுக்கு கடைசியா கொடுக்கிற உபதேசம். என்னது? படிங்க.
ஆகையால் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே
இயேசு கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்களா? ஏற்றுக்கொண்டபடியே
அவருக்குள் வேர் கொண்டவர்களாகவும், இயேசுவுக்குள்,
யாருக்குள்ள? கிறிஸ்துவுக்குள் வேர் கொண்டவர்களாகவும்
அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும்,
அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும்.
அவருக்குள் நான் நடந்து கொண்டு
யாருக்குள்ள நடக்கணும்? உலகத்துக்குள்ள நடக்கக்கூடாது. இச்சை ஆசை இச்சையின்படி நடக்கக்கூடாது. அவருக்குள் நடந்து கொண்டு
நீங்கள் போதித்தபடியே
நீங்கள் போதிக்கப்பட்டபடியே.
விசுவாசத்தில் உறுதிப்பட்டு.
இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன போதிக்கிறோம்? நீங்க விசுவாசத்துல உறுதியா இருக்கணும்னு போதிக்கிறோம். போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு
உறுதிப்பட்டு ஸ்தோத்திரத்தோடே அதிலே பெருகுவீர்களாக.
எந்த சூழ்நிலையிலையும் நீங்க ஸ்தோத்திரத்தோட என்ன செய்யணும்? பெருகணும். ஸ்தோத்திரத்தை விட்டுறக்கூடாது. கடினமான வார்த்தைகள் வரும்போது என்ன செய்யணும்? ஏசப்பா ஸ்தோத்திரம். ஆசீர்வாதமான வார்த்தை வரும்போது ஏசப்பா உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் சொல்லணும். கர்த்தர் அவ்விதமா உங்களை நடத்துவாராக. எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. வசனத்தினுடைய ஒரு முக்கிய பகுதியை தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நிறைய இருக்கு. எல்லாரும் ஜெபிப்போம், எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என் வேறு பட்டு போயிடக்கூடாது. என் வேறு நான் தண்ணீர் அண்டையிலே என் வேரை நான் விடணும். ஆண்டவரே, நான் தண்ணீர் உள்ள இடத்துல நடப்பட்டிருக்கேன். இந்த சபையை விட்டு என் வேறு பிடுங்கப்படக்கூடாது. என் வேறு நிலைச்சிருக்கணும். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம், எல்லாரும் ஜெபிப்போம், எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா நல்ல வசனங்கள் ஆண்டவரே அப்பா அந்த சபையில தந்தீரையா, நல்ல போதனையில தந்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா அந்த வார்த்தைகளை இவர்கள் மனசுல பதியிறதுக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே அப்பா அந்த வசனங்களை சத்ருவானவன் புரட்டி போட்டாதபடி ஆண்டவரே ஏசாப்பா அந்த வசனங்கள் இவர்களுக்குள்ள இவர்கள் இருதயத்துல வேர் விடட்டும் ஆண்டவரே, வேர் விட்டு கனி கொடுக்கட்டும் ஆண்டவரே. ஏசாப்பா ஸ்தோத்திரம். இருதயத்துல ஆண்டவரே ஐயா வேர் விடணையா ஆண்டவரே, இந்த வசனம் வேர் விடணும் ஆண்டவரே. இவர்கள் அந்த சபையில வேர் விடணும் ஆண்டவரே. ஏசாப்பா நீர் கிரியை செய்யும், கிரியை செய்யுங்க தகப்பனே. அப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல வந்தவர்கள் எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதிங்க ஐயா. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வேர் விட்டு அவர்கள் இருக்கிற சபைகளை வேர் விட்டு கர்த்தரை கனி கொடுக்கிறவர்களா நீர் மாற்ற வேண்டும் அப்பா. எல்லாவற்றுக்கும் முன்னாக இந்த ராஜ்யத்துக்கு வந்து சேர்த்துக்கு தகுதியானவர்களா மாற்ற வேண்டும் ஆண்டவரே. தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. நீர் ஆசீர்வதி. எல்லாவற்றையும் தேவன் பொறுப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.